சரி ஓகே விடுங்க. இந்த பாலம் வந்து ரெண்டாக பிரியுங்க, அப்படி ரெண்டாக பிரியும். அந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே தூக்கம். அப்படி பாம்பன் கட்டுப்பாட்டு அறை. அவ்வளோதான் கைஸ், நம்ம இந்தா ரோட்டுக்கு வந்துட்டோம் கைஸ். இங்கே ஒரு சின்ன வியூங்க தாங்க. இந்தா அங்கே தான் இருக்கு பாருங்க. ஹலோ கைஸ், welcome back நம்ம சேனல். நான் உங்கள் எம்கே. இப்போ வந்து நம்ம பாம்பன் பாலத்தில் தாங்க நடந்துட்டுருக்கோம். கார்லையெல்லாம் நிப்பாட்டி வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தாங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய கூட்டமே நிற்கிறாங்க. அதுக்கு நம்மளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் வருங்க. சூப்பரான வியூ பாருங்கள். இது வந்து பழைய பாலம், அது வந்து புது பாலங்க. பக்கத்தில் பக்கத்துலேயே. இந்த பாம்பன் பழைய ட்ரெயின் பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாவது வருஷம் கட்டினதுங்க.
எப்படி இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூறு வருஷம் பழமையான பாலங்க. நூறு வருஷம் ரன்னிங்கில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் வந்து பார்த்தீங்கன்னா அரிப்பு ஏற்பட்டதுனால கடந்த ரெண்டு வருஷமாக வந்து நிப்பாட்டி வச்சுட்டு புது பாலம் கட்டி இப்போ தாங்க வந்து ட்ரெயின் போக்குவரத்தெல்லாம் விட்டுருக்காங்க.
போட்டெல்லாம் நிற்கிது பாருங்க. இந்தா இந்த இடத்துல இருந்தா கைஸ் அப்படி ஹெவியாக கட்டியிருக்காங்க. இந்த இது பாருங்க, சின்ன பாலம், சின்ன தூணு.
கைஸ், இந்த பாலத்தில் நடக்கிறது வந்து ஸ்ப்ரிங்கில் நடக்கிற மாதிரிங்க. அப்பப்போ அதிரும். அது ஒரு த்ரில்லிங்கான மூமெண்ட்டுங்க. ஊரோட வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டி அப்படியே வந்து ஒரு தீவாக தனியாக துண்டாக தெரியுது பாருங்களேன். அப்படியே தெரியுதுங்களா? அப்படியே அப்படி போய் அப்படி போய் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கடல் வந்து கவர் பண்ணுது. அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெட்டு அந்த கடைசி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவு மாதிரி போகுது. பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த இடத்துல. எப்பா எட்டி பார்க்குறக்கே பயமாக இருக்குங்க கைஸ். சார் எங்களை நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. சரி ஓகே எடுங்கன்னு நின்னாச்சுங்க.
ஓ, இந்த மாதிரி பொறுத்துருவீங்களாண்ணே? அண்ணா தேங்க்ஸ்ண்ணா. ஓகேண்ணா. பாருங்க, என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு போகும்போது வேடிக்கை பார்க்குறேன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பாட்டுக்கு கிராஸ் பண்ணிடாதீங்க.
சுற்றி முற்றி ரெண்டு பக்கம் பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமாக இருந்தாலும் அந்த பக்கமாக இருந்தாலும் போங்க. ஏன்னா சென்டரில் வந்து மெயின் ரோடுக்கு மறந்துடாதீங்க. நான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வரும்போது இந்த இடத்துல வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஒரு ரொம்ப துக்கமாயிடுச்சுங்க, பயங்கர கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆனேன்னா அப்படியே வந்து மூமெண்ட்டே மாறி போச்சு. ஸோ வந்து ரெண்டு சைடும் வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியான வியூ பாயிண்ட் இருந்தாலும் ரெண்டு சைடும் வந்து பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு கிராஸ் பண்ணுங்கள். வண்டி வந்து போயிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து மெயின் ரோடுங்க, அதனால் சொல்கிறேன்.
இதுதாங்க அது. இந்த பாலம் வந்து ரெண்டாக பிரியுங்க, அப்படி ரெண்டாக பிரியும். அந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே தூக்கம். அப்படியே இந்த பாலம் இருக்குல்லங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே அந்த கடைசி மட்டும் போகும். ஏதாச்சும் கப்பல் வந்துச்சுன்னா அப்படியே தூக்கம். அந்த சைடு பாருங்களேன், ப்ளூவும் கொஞ்சம் நார்மல் கலர்லேயும் வந்து தண்ணி இருக்குது. அது வந்து ஆல் கலர் மாதிரிங்க. இந்த ப்ளூ அந்த ஓரளவுக்கு நார்மலாக இருக்கிறது வந்து கொஞ்சம் கரை இருக்கிற மாதிரி, ரொம்ப ப்ளூவாக இருக்கிறது வந்து அங்கிட்ட கொஞ்சம் ஆழம் அதிகமாக இருக்கிற மாதிரிங்க. பாருங்களேன், வானமும் பூமியும் அப்படியே ஒன்றா அப்படியே வந்து மிங்கலாக இருக்குது. கொடி பாருங்க எப்படி பறக்குதுன்னு. சூப்பராக பாலம் கட்டி கொடி நட்டுட்டு போயிட்டாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்களேன். பெரிய பெருசாக தான் வந்தால் மட்டும்தான் இது பண்ண போலங்க. புது பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சிக்னலெல்லாம் வச்சுருக்காங்க. சூப்பராக எப்படி இருக்கு பாருங்க. பாம்பன் கட்டுப்பாட்டு அறை. ஓ பாருங்களேன், பில்டிங்கே கட்டி விட்டாங்க பாருங்களேன் பக்கத்தில். ஓ இங்க பாருங்க, பெரிய போட்டு ஒன்று வருதுங்க. பெரிய கப்பலுக்கு மட்டும்தான் திறக்கும் போலங்க. ரொம்ப கஷ்டங்க. அளவாக நாலு பேருங்க. டீசலு, தண்ணி, குடிக்கிறதுக்கு தண்ணி. இந்த பாருங்க, உள்ளே வந்து அப்படியே உள்ளே இறங்குறாங்க அப்படியே. பா பாருங்களேன், சமைக்கிறதுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு அப்படியே போயிடுறாங்க. இந்த உள்ள உள்ளே ஒரு ரூம் மாதிரி இருக்குது. ஓ, அந்த கட்டை தான் ஸ்டேரிங்க. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இருக்கு பாருங்க.
ட்ரெயின்லேயும் வந்தாச்சு, பஸ் போகிற பாலத்துலேயும் வந்து நம்ம வந்து பார்த்தாச்சு. நம்மளுக்கு வந்து பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு வந்து நம்மளுக்கு பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மதுரைக்கு வந்து நம்மளுக்கு ட்ரெயின் இருக்குது. நம்ம அப்படியே கிளம்பலாங்க. அண்ணா எது மட்டும்ண்ணா போகிறீங்க? ஆ சரிண்ணா, நன்றி நன்றி, போயிட்டு வாங்கண்ணா. சரிண்ணா சரிண்ணா. கைஸ் அண்ணன் காரில் வந்தாங்க. சரி நம்ம ஒன்றும் இல்லை, ரயில்வே ஸ்டேஷன் இந்த பக்கத்தில் தாங்க இருக்குது. அது மட்டும் ஒரு சின்ன ட்ராப் கிடைக்குமான்னு பார்த்தேன். சரி பரவாயில்லைங்க. நான் நம்ம லிஃப்ட் கேட்டோம் பார்த்தீங்களா, அந்த அண்ணன் பாருங்க அப்படியே திருப்பிட்டு போகிறாங்க. அண்ணா அண்ணா கொஞ்சம் தூரம் அண்ணன்கிட்ட கேட்டாச்சுங்க. அண்ணா நீங்கள் லோக்கலாண்ணா? ரயில்வே ஸ்டேஷன் மட்டும் இறக்கி விட்டுறீங்களாண்ணா?
ரயில்வே ஸ்டேஷன் இங்கே இருக்குது, நான் ஸ்ட்ரைட்டாக போவேன்.
ரயில்வே ஸ்டேஷன் நீங்கள் அண்ணா இந்த இறக்கத்தில் இறக்கி விட்டுறீங்களா? போயிடுறேன். ஓகேண்ணா, நன்றி, போகலாங்கண்ணா. ஓ இங்கிட்டு இருக்குங்களா ரயில்வே ஸ்டேஷனு?
இதாக இருக்குது ரயில்வே.
ஆ அங்கே அங்கே இருக்குங்களா? நான் எங்கிட்ட ஏறி வந்தேன்னே எனக்கே தெரியலைங்கண்ணே. ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த ட்ரெயின் ரோடு இங்கிட்டு போகுது. ஆ சரி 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 சரி. அதான் பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு மதுரைக்கு ட்ரெயின் இருக்குண்ணே. அதான் பாம்பன் பாலத்தை சுற்றி பார்க்கலான்னு வந்தேன், அருமையாக இருந்துச்சுண்ணே.
இதாக இருக்குல்ல ப்ளூ கட்டடம்,
ஆ ஆ ஆமாம் ஆமாம், அந்த புழு கட்டடம்.
அதான் ரயில்வே ஸ்டேஷன். அது இல்லை, அது இல்லை, இந்த இருக்குது,
கைஸ் ஆ அந்த அந்த இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுது.
இதாக இருக்குது, இதான் ஸ்டேஷன்.
ஆ சரிண்ணே.
இதுலேருந்து போகிறதுக்கு பாதை இருக்குது.
ம் ம் சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணே.
அது ஊருக்குள்ளே போய் போய் போகணும்.
உங்கள் பேருண்ணே?
சரி, ஓகே. என் பேர் செபாஸ்டின்.
செபாஸ்டியன்.
இது வழியாக போனீங்கன்னா நேராக ட்ராக்கை பிடிச்சி போனீங்கன்னா பக்கம்.
சரி சரிண்ணே. இல்லை நான் வரும்போது நான் ட்ராக்கை பிடிச்சி தான் வந்தேன். சரிண்ணா, ரொம்ப நன்றி. உங்களுக்கு எந்த ஊர்ண்ணா? இங்கே பக்கத்தில்?
தங்கச்சி மரம்.
சங்கதி. ஆ சரிண்ணே சரிண்ணே, ஓகேண்ணே. ஊரே புரியலங்க, ரொம்ப வித்தியாசமான ஊராக இருக்குது. சரி it's okay, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு விட்டாச்சு. கைஸ் நம்ம இந்த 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 இதில் தாங்க நம்ம சுற்றி பார்த்துட்டு தாங்க நம்ம மேலே வந்திருப்போம். அப்படியே வந்து நம்ம இந்த வழியாக இறங்கி நம்ம அங்கிட்டு போயிடலாம். அவ்வளோதாங்க. இதை பாருங்கள், இதில் தாங்க நம்ம இறங்கணும். இதில் இறங்குனா அதில் வந்து பார்த்தீங்கன்னா போனால் ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும். ஹோட்டலே இல்லை, இன்னும் கொஞ்சம் உள்ளே போகணும் போல். நல்ல வெயிலுங்க, சரியான வெயிலுங்க. மணி பதினொன்று ஐம்பது தான் ஆகுது. பயங்கரமான வெயில். அதான் கைஸ் பாம்பன் டிக்கெட் கவுண்ட்ரு. இப்போ இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் வந்து ட்ரெயின் வந்துருமாம்மா. பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு ட்ரெயினுங்க. ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்தாலும் ரெண்டு மணி நேரத்தில் வந்து நம்ம மதுரை போயிடலாம். ஒரு கரெக்டாக ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் போயிடலாங்க. ரெண்டு மணி நேரத்தில் போயிடலாம். ரொம்ப கறக்குங்க இருக்குங்க. உப்பு காற்று, மண்ணோட சூடு, ரொம்ப வெப்ப பூமிங்க அது. காய்ஸ் நம்ம ட்ரெயின் வந்துருச்சு, மதுரை வண்டி. மதுரையே தாங்க, மதுரையே தாங்க.
ஓகேங்க கைஸ், நம்ம ஊருக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஓகே, டாட்டா, பாய் பாய். கூட்டமாக இருக்குது, ஏதோ ஒரு பக்கம் ஏறிக்க வேண்டியதான். ஓகேங்க கைஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.